ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாயந்தரம் இந்த கச்சாயம் சுட்டேன் பாருங்கள். கேரளாவெல்லாம் சுடுவாங்க. பழம் வாழைப்பழம் போட்டு வெல்லம் பாக சுற்றி சுட்டேன். ஒரு டம்ளர் பச்சரிசி ஊற வச்சுக்கணும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், அதுக்கு தகுந்த வெல்லம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த வெல்லம், கொஞ்சோண்டு பச்சரிசிக்கு அதுக்கு தகுந்த வெல்லம், ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வெல்லம் பாகு வச்சு தான் ஊற்றணும்.
அதோட சூடு.
எல்லாம் கலக்கிட்டு இப்படி மாவு இந்த மாதிரி வந்துடும், இந்த பதத்துக்கு வந்துடும். வந்தோடனே நம்ம இந்த மாதிரி சுட வேண்டியதுதான். சூப்பராக இருக்குது சாப்பிட ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட பழவாசத்தோடு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மூணு வாழைப்பழம் போட்டேன் நான். குட்டி குட்டி பழமாக தான் இருந்துச்சு, மூணு வாழைப்பழம் போட்டேன். இது கேரளாவில் சுடுவாங்க, கேரளாக்காரங்க சுடுறது தான் அது. கந்தரப்பம் மாதிரி, நம்ம நம்ம கேஸ்டில் கந்தரப்பம் மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.